Hi friends, இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான ஹெல்த்தியான ஸ்வீட் போண்டா தாங்க பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கு ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸாக கொடுக்கறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த ஈஸியான ஸ்வீட் போண்டா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த ஸ்வீட் போண்டா செய்யறதுக்காக நான் ஒரு 2 நேந்திரம் பழம் வந்து எடுத்து வச்சிருக்கேன். நீங்கள் எந்த பழம் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா பழுத்த பழமாக யூஸ் பண்ணிக்கோங்க, அப்போ தான் ஸ்வீட்னஸ் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போது ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு அரை கப் போல் சர்க்கரை வந்து ஆட் பண்ணிக்கிறேங்க. சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதோடவே ஒரு 2 ஏலக்காய் வந்து ஆட் பண்ணிக்கிறேங்க. இப்போ நல்லா நைஸாக வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு நல்லா பவுடர் பண்ணி எடுத்துட்டு இப்போ நம்ம எடுத்த பழத்தில் ஒரு கப் போல் பழம் வந்து கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். மொத்தமாக எனக்கு 1.5 பழம் வந்து வந்துச்சுங்க நம்ம எடுத்த பழத்தில்.
ஒரு கப் போல் கட் பண்ண நேந்திரம் பழத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
இப்போ நம்ம அரைச்ச மிக்ஸை இந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கலாங்க. இப்போ பாருங்க, நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம பழத்தோட ஒயிட் சுகர் தான் சேர்த்துருக்கோம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் நாட்டு சக்கரை கூட ஆட் பண்ணிக்கலாங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம பழ மிக்ஸை ஆட் பண்ணிட்டேன். இந்த அளவுக்கு நல்லா சில்கியாக இருக்கிற மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதோடவே ஒரு அரை கப் போல் கோதுமை மாவு சேர்த்துக்கிறேங்க. நம்ம எந்த கப்பில் மெஷர்மெண்ட்ஸ் பண்ணுறோமோ அதே கப்பில் எல்லா மெஷர்மெண்ட்ஸையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் போண்டா நல்லா பர்ஃபெக்டாக கிடைக்கும். இப்போ அரை கப் கோதுமை மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இதுக்கு தண்ணி சேர்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. உங்களுக்கு தேவைப்பட்டால் மட்டும் லைட்டாக தண்ணி வந்து தெளித்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கட்டி இல்லாமல் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மாவு சேர்த்து நல்லா கலந்துக்கிறேன். நான் கரெக்டாக அரை கப் போல் கோதுமை மாவு சேர்த்துருக்கேங்க. கோதுமை மாவுக்கு பதிலாக நீங்கள் மைதா கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாவு சேர்த்து நல்லா இந்த மாதிரி ஃபுல்லாக கட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்கிட்டேன். இப்போ நம்ம கலந்து வச்சிருக்கிற மாவை ஒரு 1/2 அன் ஹவருக்கு அப்படியே ரெஸ்ட் விட்டுறலாங்க. 1/2 அன் ஹவர் கழிச்சு நம்ம போண்டா வந்து போட்டு எடுத்தோம்னா சரியா இருக்கும். இப்போ நான் மூடி போட்டு வச்சிடறேன். இப்போ போண்டா மாவை ஒரு 1/2 அன் ஹவர் போல ரெஸ்ட் விட்டுருந்தேங்க. இப்போ நம்ம வந்து போண்டா போட்டு எடுத்துக்கலாம். இந்த போண்டா மாவை நீங்க ஸ்பூன்ல யூஸ் பண்ணி போடுறதுனாலும் போடலாம். நான் வந்து கையில லைட்டா தண்ணி வந்து நினச்சிக்கிட்டு இந்த மாதிரி அழகா எடுத்தோம்னா கையில ஒட்டாம நம்மளுக்கு போண்டா வந்து ஈஸியாவே போடுறதுக்கு வரும். இப்போ நம்ம போண்டா வந்து பொரிச்சு எடுத்துடலாம். நல்லா ஹை ஃப்ளேம்ல ஆயில் வச்சுக்கோங்க. நல்லா ஆயில் சூடானதுக்கு அப்புறமா மீடியம் ஃப்ளேமுக்கு கொண்டு போயிட்டு ஒவ்வொரு போண்டாவா வந்து உருட்டி நம்ம போட்டுக்கலாம். நீங்க ஸ்பூன் யூஸ் பண்ணி கூட போண்டா வந்து போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நான் ஒவ்வொரு போண்டா மாவா வந்து ஆட் பண்ணிக்கிறேங்க. 4ல இருந்து ஒரு 5 உருண்டை போல சேர்த்துருக்கேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மெதுவாக திருப்பி விட்டு திருப்பி விட்டு போண்டாவை வந்து வேக வச்சுக்கலாம். போட்ட உடனேயே திருப்பி விட வேண்டாம். போட்டு ஒரு 2 நிமிஷம் கழிச்சு மெதுவாக இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கலாங்க.
நம்ம போண்டாலாம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறம் வெளியே எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, நம்மளோட போண்டா வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூப்பராக ஃப்ளஃபியாக எப்படி சூப்பராக வந்திருக்கு பாருங்க. இப்போ இதை வந்து வெளியே எடுத்துடலாம். நல்லா குண்டு குண்டா பந்து மாதிரி நம்ம போண்டா வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ மீதி இருக்கிற மாவுலையும் இதே போல் போண்டாக்களை வந்து போட்டு எடுத்துக்கலாம். இந்த ஸ்வீட் போண்டா ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாம். ரொம்ப ஹெல்த்தி கூட. நம்ம கோதுமை மாவும் வாழைப்பழம் தான் சேர்த்துருக்கோம். அதனால ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு இது போல் ட்ரை பண்ணி கொடுங்க. இப்போ கடைசியாக இருக்கிற போண்டாவையும் நான் போட்டு எடுத்துட்டேன். பாருங்க, ஆயிலே குடிக்காம நல்லா சூப்பராக போண்டா வந்து ரெடியாகி வந்திருக்கு. நல்லா சூப்பரான சாஃப்டான நம்மளோட ஸ்வீட் போண்டா வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. மேலே வந்து நல்லா மொறுமொறுன்னும் உள்ளே வந்து நல்லா சாஃப்டாகவும் இருக்குங்க. சாப்பிட ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இதே போல் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. Bye.